Voice of Tamil 24.
Tamil திரையுலகில் சினிமா குடும்பத்தின் பின்புலத்தில் இருந்து வந்த நடிகை vanitha தனது பெற்றோர் உறவினர்களை விட்டு பிரிந்து தனது 2 பெண் குழந்தைகளையும் பார்த்து வருகின்றார். நடிகை vanitha 2000 ஆண்டு நடிகர் ஆகாஷை திருமணம் செய்த நிலையில் இவர்களுக்கு ஸ்ரீஹரி மற்றும் ஜோவிகா என்ற 2 பிள்ளைகள் பிறந்தனர். ஆகாஷ் வனிதாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டார். இந்த இரு குழந்தைகளில் ஜோவிகா வனிதாவுடனும் ஸ்ரீஹரி தாத்தா vijayakumar மற்றும் தந்தை ஆகாஷுடனும் வாழ்ந்து வருகிறார். அவ்வப்போது மகன் ஸ்ரீஹரி குறித்து பதிவு வெளியிடும் vanitha தற்போதும் கண்ணீர் பதிவு ஒன்றினை போட்டுள்ளார். அதாவது ஸ்ரீஹரி பிரபு சாலமன் இயக்கத்தில் நடிக்கும் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகியுள்ளது. இதனை தனது சமூக வலைதளங்களில் வெளியிட்டு கண்ணீருடன் சில வார்த்தைகளை கூறியுள்ளார். கும்கி படத்தில் யானையை வைத்து இயக்கிய பிரபு சாலமன் தான் இந்த படத்தில் ரியல் சிங்கத்தை நடிக்க வைத்து இயக்கியுள்ளார். சிங்கத்தை வைத்து இயக்கிய இப்படம் முழுக்க முழுக்க தாய்லாந்தில் தான் படப்பிடிப்பு நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இப்படத்திற்கு mambo என்று பெயரிடப்பட்டுள்ளது. விஜய் ஸ்ரீஹரி சிங்கக்குட்டி ஒன்றுடன் விளையாடி கொண்டிருக்கும் புகைப்படம் ஃபர்ஸ்ட் லுக்கில் இடம்பெற்றுள்ளது. இதை பார்த்த vanitha தனது தாய் பாசத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். vanitha வெளியிட்ட பதிவில், என் முதல் குழந்தையான விஜய் ஸ்ரீஹரிக்கு வாழ்த்துக்கள். அழகியலை படம் பிடிக்கும் இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கத்தில் நீ அறிமுகமாகிறாய். அதே போல உன்னை வழிநடத்திய ரஜினிகாந்த் அங்கிளுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை நான் டைப் செய்யும் போது என் கண்கள் கலங்குகிறது. எப்போதும் என் அன்பும் பிரார்த்தனைகளும் உனக்கு இருக்கும். உன்னை கடவுள் எப்போதும் ஆசிர்வதிப்பார் என தெரிவித்துள்ளார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.